ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் நடிகர் மீசை ராஜேந்திரன். அப்பா மீடியாவில் சிவப்பு கம்பள திரை விமர்சன நிகழ்ச்சியில் உள்ளது உள்ளபடி சொன்னது சொன்னபடி மிக பிரமாண்டமான படம், மிக பெரிய படம், எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்ட படம் Indian 2. Indian 2 பற்றி தான் நம்ம இன்றைக்கி அப்பா மீடியாவில் திரை விமர்சனத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது நமக்கு வந்துட்டு அது சின்ன படமாக இருந்தாலும் சரி, பெரிய படமாக இருந்தாலும் சரி, சின்ன நடிகராக இருந்தாலும் சரி, பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, படம் நல்லா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு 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 திருப்தியோடு நம்ம வெளியில் வருவோம். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னைய பொறுத்த மட்டுக்கும் வந்து என்னென்னா நான் ஒரு ஃபுல்ஃபில் ஆகலை இந்த படத்தை பார்த்துட்டு. ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்த படம் Indian 2. 1996 Indian 1 வந்துச்சு. Shankar சாரோட மிக பிரமாண்டமான படம். Kamal sir, Manisha Koirala, Sukanya madam, Goundamani sir, Senthil sir, நிறைய நடிகர்கள்லாம் அதில் வந்து நடிச்சிருந்தாங்க. மிக நல்ல ஒரு அருமையான கதைக்களம் உள்ள ஒரு படமாக இருந்தது அது. கதை வந்து அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது இந்தியன் 1ல். அதே மாதிரி பாடல்களும் வந்து ரொம்ப எல்லா சாங்குமே பார்த்திங்கன்னா அருமையான பாடல்கள். அதில் வந்து ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி வச்சுருப்பாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் அந்த சுதந்திர போராட்ட அந்த வரலாறை பற்றிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் இந்த படம் Indian 2 ஓப்பனிங்கில் வந்து வந்து ஒரு ஒரு இப்போ உள்ள ட்ரெண்டு ஒரு யூடியூபர்ஸை வச்சு தான் அவங்க வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது Siddarth சாரு, அப்புறம் வந்துட்டு நண்டு ஜெகன், பவானி சங்கர், Priya Bhavani Shankar, இவங்க இன்னொரு ஃப்ரெண்டு 4 பேர் சேர்ந்து ஒரு யூடியூப்பை வந்து ஆரம்பித்து அதில் வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை வந்து அவங்க வந்து பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படுறாங்க. அவங்க வந்து அதை வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி சொல்கிற விஷயங்களால் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கெல்லாம் ஒரே வழி தான் இருக்குது, நம்மளுடைய இந்தியன் தாத்தா கம்பேக்காக வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் போடுறாங்க. அது வந்து பயங்கரமாக இந்தியா முழுவதுமே வந்து ரீச் ஆகி அது வேர்ல்டு வைடு ரீச் ஆகுது. இந்தியன் தாத்தா திரும்ப கம்பேக்காக வர்றாரு. இந்தியன் 1ல் வந்து தமிழ்நாடுல நடக்கிற அந்த குற்றங்களை மட்டும்தான் அவர் வந்து களைவார். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கிற குற்றங்களை வந்து அவர் களைகிற மாதிரி அதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதில் டைரக்டர் என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிறதே வந்து ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. கிளைமாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து யாராக இருந்தாலும் குற்றம் செஞ்சவங்களை வந்து நம்ம வந்து தண்டனை கொடுக்கணுங்கிறது ஒரு சட்டம். இதைத்தான் வந்து இந்தியன் தாத்தா அவருடைய பெத்த பையனையே வந்து குத்தி கொலை பண்ணுவார் ஃபஸ்ட்டு பார்ட்டில். அப்போது அப்படிப்பட்டவங்கெல்லாம் தெரிஞ்சு தானே இவர் கூப்பிட்றாரு. அப்போ இவங்க ஃபேமிலியில் இவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னா உடனே இந்தியன் தாத்தா கோ பேக் கோ பேக் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து அதை கோ பேக்குன்னு சொல்லி அதை வந்து அவர் எப்படி கொண்டு போகிறாரு அப்படிங்கிறது தான் வந்து கிளைமாக்ஸ். என்ன Shankar சார் சொல்ல வர்றாரு அப்படிங்கிறதே ஒரு குழப்பமாக இருக்குது. அதாவது இந்தியன் தாத்தாவை கூப்பிட்றாங்க, அப்புறமா இந்தியன் தாத்தாவை போன்னு சொல்கிறாங்க.
அதில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து என்ன சொல்கிறாரு, குடும்பத்தில் தப்பு பண்ணாலே வந்து தட்டி கேட்கணும்னு சொல்கிறாரு. இதில் வந்து குடும்பத்தில் தப்பு பண்ணி செத்து போனாங்கன்னா ஒன்றால தான் இவ்வளோ ஆச்சுன்னு சொல்லி Siddarth எல்லாரும் அவரை திட்டி அனுப்புகிறாங்க. அது டைரக்டருக்கே ஒரு குழப்பமாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக இந்த படம் வந்து ட்ராக்காக போய்கிட்டு இருந்துச்சு. இதில் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து ஆரம்பத்தில் சொன்னாங்க. பட் ஒரு குடும்பம் அப்படின்னா பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு படத்தை தயாரிக்கிற விஷயத்துலேயும் வந்து நிறைய பிரச்சனைகள் ஆரம்பத்திலேருந்தே இருந்துச்சு. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒரு 2 டெக்னீஷியன், ஒரு 3 பேர் வேறு நம்ம பூந்தமல்லியில் ஒரு ப்ரைவேட் ஸ்டுடியோவில் வந்து இறந்து போயிட்டாங்க. ஒரு 3 உயிர் இந்த படத்தினால வந்து போயிருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு மெசேஜை வந்து கரெக்டாக வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் வந்து shankar சார் வந்து அந்த ஸ்க்ரீன் பிளேயில் வந்து கரெக்டாக சொல்லலைன்னு நான் திங்க் பண்ணுறேன். ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும் ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப லேகாக இருக்குது. சீன்ஸ்லாம் வந்து ஒரு எஃபெக்டான ஒரு சீனே இல்லை. அதாவது ஒரு வித்தியாசமான சீனையெல்லாம் எதுவுமே கிடையாது. அது ஒரு கிராஜுவலாக போய்கிட்டு இருக்குன்னா நம்ம வந்து shankar சாரை வேறு லெவலில் நம்ம வந்து பார்த்தோம். அந்த பிரம்மாண்டம், அந்த ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு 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 வித்தியாசம், அதெல்லாம் இதில் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது. இதில் எனக்கு தெரிஞ்சு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு, கேமரா தான். கேமராவில் வந்து நிறையா ஆக்சுவலாக வந்து அதில் டைட்டிலில் வந்து ரவிவர்மன் சார்னு போடுறாங்க. பட் நிறைய பேர் அதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ராண்டி தான் ஆரம்பத்தில் பண்ணார், ரத்னவேல் சார் பண்ணார். அதுக்கப்புறம் நிறையா 2-3 கேமராமேன்லாம் வந்துட்டு கிளாஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒளிப்பதிவு வந்து எக்ஸ்ட்ரானரி, அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. பட் மேக்கப் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 96ல் வந்து ஒரு 26 வருஷத்துக்கு 27 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண அந்த மேக்கப்போட இப்போ உள்ள அந்த மேக்கப் ஏதோ எனக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக தெரியலை. அதில் வந்து இப்போ வந்து அவ்வளவு டெக்னிக்கல் அட்வான்ஸ் இல்லாத நேரத்திலே வந்து kamal சார் வந்து சிறப்பாக பண்ணியிருந்திருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த மேக்கப் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டாக இல்லை. ஏன்னா அட்வான்ஸாக நம்ம வந்ததுக்கு அப்புறமும் கூட அது மேக்கப் வந்து அவ்வளவு இதாக இல்லை. அப்புறம் Anirudh சார், அதில் வந்து Rahman sir songs re recording ஸ்கோர்லாம் வந்து மிக பிரம்மாண்டமாக நல்லா இருந்துச்சு. இதில் ஒரே ஒரு பாடல் மட்டும்தான் வந்து கேட்குற மாதிரி இருக்குது. மற்றபடி ரீ ரெக்கார்டிங்லாம் வந்து அவ்வளோ எஃபெக்டாக தெரியலை. அப்புறம் எடிட்டிங் வந்து ஸ்ரீகர் பிரசாத் சார் பண்ணியிருக்கிறாரு. ப்ரொடக்ஷன் வந்து லைக்கா பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து ரெட் ஜெயிண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது லஞ்சம், ஊழல் எல்லாம் வந்து நம்ம எங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத இதில் காட்டியிருக்கிறாங்க. இது நம்ம ஒரு வீட்டில் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒரு வீடை திருத்தினா தான் ஒரு நாட்டை திருத்தணும்னு சொல்லி கொண்டு போகிறாங்க. kamal சார் நடிப்பை பற்றி சொல்லணும்னா லெஜெண்ட், அது நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் எங்கேயோ இருக்கிறார், அவர் யானை, நாங்கள்லாம் எறும்பு, சின்ன சின்ன நடிகர்கள். அவரோட நடிப்பு அது வேறு லெவல். ஏன்னா அவர் வந்து அந்த கதாபாத்திரமாகவே இந்தியன் தாத்தாவே வாழ்ந்திருக்கார். ஃபஸ்ட் பார்ட்லேயும் வாழ்ந்திருக்கிறார், இதுலேயும் வாழ்ந்திருக்கிறார்.
கிளைமாக்ஸ்லலாம் வந்து அவரை வந்து பப்ளிக்லாம் வந்து அடிக்க விரட்டிட்டு வரும்போது அவர் வந்துட்டு அந்த யூனிசைக்கிள் அந்த இதில் போகும்போது நின்று அப்படி ஒரு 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 லுக்கு கொடுப்பார் பாருங்க. அதெல்லாம் நிச்சயமாக எந்த ஆர்டிஸ்ட்டுமே பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொரு அந்த வேரியேஷன், அந்த ஆக்டிங்கில், அந்த modulation of dialogue delivery, body language, லுக்கோட அந்த சேஞ்சஸ்ஸு, இதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து அது kamal சார் மாதிரி யாரும் பண்ண முடியாது. அவர் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கிறார். அவர் வேலையை வந்து கொடுத்த வேலையை வந்து அதை நான் முதல்ல ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆர்டிஸ்டுகள் எல்லாமே அந்த கதாபாத்திரத்தமாகவே வந்து மாறி இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்த வேலைகளை வந்து செஞ்சுருக்கிறாங்க. பட் நமக்கு என்னென்னா, இந்த சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த ஸ்க்ரீன் பிளே, அந்த சப்ஜெக்ட் அது வீக்காக இருக்கிறதுனால மற்ற டோட்டலாக எல்லாமே வந்து கொஞ்சம் அது டவுன் ஆகுது. ப்ளஸ் இன்னொரு விஷயம் நம்ம சொல்லி ஆகணும், என்னன்னு கேட்டிங்கன்னா 4வது ஜெனரேஷனை வந்து அதை வந்து கவர் பண்ணியிருக்காரு kamal சார். அது மிகப்பெரிய ஒரு டேலண்ட் தான். Hands up Kamal sir. ஏன்னா நம்ம விக்ரம்க்கு அப்புறம் நம்ம வந்துட்டு விக்ரம் செகண்ட் பார்ட்டுக்கு அப்புறம் kamal சாரை நம்ம வந்து வேறு லெவலில் வந்து பார்க்குறோம். நம்மளுடைய ஆடியன்ஸும் அவரை வந்து வேறு லெவலில் வந்து பார்க்குறாங்க. ப்ளஸ் இப்போ உள்ள யூத் ஜெனரேஷனும் வந்து வேறு லெவலில் வந்து அவரை வந்து பார்க்குறாங்க. அது வந்து நிச்சயமாக வந்து kamal சாரை தவிர வேறு யாருமே வந்து அந்த 4 ஜெனரேஷனை வந்து கேட்ச் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ரஜினி சார் கேட்ச் பண்ணியிருக்கிறாரு, பட் kamal சார் வந்து ஒரு ரஜினி சாருக்கு ஒரு படிக்கு மேலே போயே வந்து அதை வந்து கேட்ச் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் நம்மளுடைய இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் கிடைச்சது நமக்கு ஒரு வரப்பிரசாதம். மற்றபடி பார்த்தீங்கன்னா கேரக்டரைசேஷன், அது எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த அந்த கேரக்டரைசேஷனை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அது பாபி சிம்ஹா சார் ஆகட்டும், தம்பி ராமையா சார் ஆகட்டும், அப்புறம் வந்துட்டு விவேக் சார். விவேக் சார் எனக்கு தெரிஞ்சு I think இது விவேக் சாரோட கடைசி படம். விவேக் சாரை வந்து சில இதில் வந்து நேச்சுரலாகவே வந்து அவர் நடிக்க வச்சுருக்கிறாங்க. அவர் உயிரோடு இருக்கும்போது நடித்தது. சில இதில் வந்து ஏஐ பண்ணியிருக்காங்க, அது நல்லாவே தெரியுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மறைந்த மனோபாலா சார், அவரையும் வந்து சில இதில் ஏஐ பண்ணியிருக்கிறாங்க. நெடுமுடி வேணு சார், அதுலேயும் வந்து அதுலேயும் ஏஐ இருக்குது. ஸோ இப்படி நம்ம கண் முன்னாடி மறைஞ்ச நடிகர்கள்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்குது. அதுமாதிரி நிறைய Samuthirakani sir, Premi madam, Balachander Premi madam அப்படின்னு ஒரு நட்சத்திர பட்டாளமே இருக்குது. அவங்கவங்க அவங்களுக்கு கொடுத்த அந்த கேரக்டரைசேஷனை சரியாக கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஒளிப்பதிவு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரானரி ஒளிப்பதிவு. பட் Anirudh சார் வந்து இதில் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மைனஸ் தான். கதை அப்படிங்கிறது இதில் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ இதை கூட வந்து kamal சார் போகிற போக்கில் அதில் எனக்கு இந்தியன் 2வை விட Indian 3 தான் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். ஏன்னா இப்போ நமக்கு வந்து Indian 3 கிளைமேக்ஸில் கூட அதை வந்துட்டு ட்ரைலர் போட்டு காட்டுறாங்க. ட்ரைலர் நல்லாயிருக்கு. ஏன்னா நம்ம Indian 2 trailer பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு டச்சிங் இல்லை. பட் Indian 3 trailer பார்க்கும்போதே நமக்கு நல்லா இருக்குது. ஸோ வந்து அது Indian 3 நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா Indian 2 ஷூட் பண்ணும்போதே Indian 3யும் அவங்க வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து Indian 3 அவங்க பார்த்துருக்குறாங்க. அதனால் அது நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது நம்ம ஸ்கேமு வந்து லஞ்சம் சீட்டிங்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா வந்து அங்கேருந்து வரும்போதே டூப்ளிகேட் பாஸ்போர்ட்டில் தான் வர்றாரு.
அது எனக்கு என்னமோ வந்து அந்த சீனோட வந்து பார்க்கும்போது என்னென்னா, அவர் நீதி நேர்மை லஞ்சம் வாங்கக்கூடாது இப்படியெல்லாம் சொல்லிட்டு வர்றவர் அங்கேருந்து வரும்போதே டூப்ளிகேட் பாஸ்போர்ட்டில் தான் வர்றாரு. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து பார்த்தோங்க, ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து வசனம் வந்து அப்படி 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 லட்டு மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து சுஜாதா சார் வசனம் அது வந்து வேற லெவலில் இருந்தது. அதில் வந்து அந்த கேரக்டரைசேஷனில் அந்த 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 கேரக்டரைசேஷன் அதிகமாகவே பேசாது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அந்த கேரக்டர் வந்து அதிக நேரம் பேசாது. இந்த படத்தில் வந்து இந்தியன் 2ல் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இதை கிரிப்ஸ்பாக, அதாவது இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆஃப் அன் அவர் ஒரு 45 மினிட்ஸ் வந்து கட் பண்ணி படத்தை போட்டோம்னா நிச்சயமாக படம் நல்லாயிருக்கும். என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து. 3 மணி நேரம் இருக்கிற படத்தை ஒரு 2.25 மணி நேரம் கொடுத்து 2.5 மணி நேரம் கொடுத்துருந்தால் நிறைய வேண்டாம் தேவையில்லாத சீன்ஸ் எல்லாம் எடிட் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா படம் இன்னும் கிறிஸ்பாக இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். ப்ளஸ் இன்னொரு விஷயம், shankar சாரோட திங்கிங் வந்து அப்போவே ரொம்ப அட்வான்ஸாக இருந்தது. நமக்கு வந்துட்டு 96ல் பார்க்கும்போதே வந்து அவருடைய படங்கள் எல்லாமே ஒரு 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 அட்வான்ஸ் திங்கிங் தான் எல்லாமே. அன்னியன் ஆகட்டும், இந்தியன் ஆகட்டும், ஒரு பண்ண ஐ ஆகட்டும், எல்லாமே வந்து ஒரு அட்வான்ஸ் திங்கிங் தான். இப்போ இதில் நம்ம பார்த்தோம்னா அன்னியன், சிவாஜி, ஐ இந்த படங்களோட அந்த கலவைகள்லாம் நிச்சயமாக தெரியுது. அந்த படம் பார்க்கும்போது அப்பட்டமாகவே தெரியுது. நம்ம ஏற்கனவே அந்த படங்கள் அந்த சீன்லாம் நம்ம பார்த்துட்டோமே, ஏன் திரும்ப அவர் டைரக்டர் இதை கொண்டு வர்றாருங்கிறது தெரியல. ஸோ அடுத்தெல்லாம் அவர் வந்து அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் பிரம்மாண்டமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, கேமரா கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, செட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபைட் வைக்கணும்னு கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. பட் டிஃப்ரெண்ட்டான ஒரு சீனை வந்து பண்ணணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் படத்தில் என்ன நாம் வந்து அறிவுரை சொல்லக்கூடாது. இருந்தாலும் என்னுடைய அசியா ஒரு ஆடியன்ஸாக, நான் ஆர்டிஸ்டாக இல்லாமல் அசியா ஆடியன்ஸாக என்னோட ஃபீல் அது. shankar சார் வந்து அடுத்த படத்தில் ஒரு வித்தியாசமான சீன்ஸை வைக்கணும். இதை வந்து shankar சார் வந்து தப்பாக என்னை எடுத்துக்கூடாது. என்னடா இவன்லாம் ஒருத்தன் நம்ம படத்துக்கு இவன் வந்து விமர்சனம் பண்ணுறான்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் அசியா ஆடியன்ஸாக நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் shankar சார் படத்தில் நடிச்சிருக்கிறேன். சிவாஜி படத்தில் வந்து ஓப்பனிங் சீனில் நான் நடிச்சிருக்கிறேன். ஏன்னா shankar சார் மிகப்பெரிய டைரக்டர். அதனால் நம்ம அட்வைஸ் பண்ணி அறிவுரை சொல்கிற அளவுக்குலாம் வந்துட்டு நான் ஆள் கிடையாது. இருந்தாலும் ஒரு ஆடியன்ஸாக இந்த அப்பா மீடியாவில் திரை விமர்சனம் கொடுக்கணும். அதை நம்ம வந்து கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, நம்ம ஏற்கனவே இதுக்கு உள்ளது உள்ளபடி சொன்னது சொன்னபடி சிவப்பு கம்பள நிகழ்ச்சின்னு சொல்கிறதுனால இதை நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். shankar சார் வந்து நான் இதை தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்குங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா the best film Indian 1, அதை அடுத்து நம்ம சொல்லக்கூடாது. Dash film Indian 2, Indian 3 எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம். appa media நேயர்களுக்கு அடுத்த வாரம் நல்ல ஒரு திரைப்பட விமர்சனத்தோட சிவப்பு கம்பள நிகழ்ச்சியில் உள்ளது உள்ளபடி சொன்னது சொன்னபடியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் நடிகர் மீசை ராஜேந்திரன்.
வணக்கம். appa media சார்பாக எங்கள் அப்பா அப்படின்ற ஆல்பம் சாங் பண்ணியிருக்காங்க. அதில் ஆக்ட் பண்ணியிருக்கிறது லக்ஷனா ரிஷி அவங்க. ஸோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்பம் சாங் நல்லா வந்திருக்கு. அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். appa media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.